வாடா கோயாளி பொண்டாட்டி டேய் வாடா.
அண்ணா வணக்கம்.
ஏய் வாடா வாடா.
வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க வாடா.
என்னடா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறீங்க?
ஏய், வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க கூப்பிட்டு வாடா.
ஏடா வந்தவனும் உன்னாட தானே இருக்கிற, நீ அவனாட தானே இருக்கிற.
ஏய் என்ன டேய் என்ன என்ன திகச்சு போய் நிக்கிற?
என்ன அவன் வேஷம் போற? ஐயோ, நான் இன்னைக்கு பொழைப்புனானே தெரியலையேடா.
ஏனா என்னாச்சு?
டேய் என்னடா டேய், இப்ப வந்தவன் யாருடா?
சொல்லுண்ணா, நீ சொல்லு. நீ சொல்லு. நீ
டேய் வாங்கடா.
ஓ என்னயா உனக்கு பிரச்சனை?
இப்ப வந்தவன் யாருடா?
யார் என்னாச்சு?
வந்தேன்னு என்னமோ அதை ஊம்பிக்கிட்டு வந்தானே, அத்தம்பிக்கிட்டு வ
ஓ அத்தம்பிக்கிட்டு. ஏன் உனக்கு பெண்ணாச்சு, என்ன பண்ண போற?
பார்த்தது எனக்கு பயமா இருக்குதுடா.
என்ன அவனும் பண்றானுண்ணா.
வந்தான் அவன் யாரு?
யாரா அவர்?
ஆ ஆ ஆ ஆ ஆ
சாதாரணமான ஆளு இல்லைண்ணா, அவர் மீறின ஆளு. அண்ணா எங்க கிட்ட பேசுற மாதிரி வாங்க போங்கன்னு பேசினா அவர் ஒத்துக்க மாட்டா. அப்படி வாடா போடான்னு தான் பேசணும்.
ஆ அவனையா?
ஆமா, நல்லா தரக்குறைவா பேசுற அளவுக்கு உனக்கு உண்டு.
ஆ அப்படியா?
எந்த அளவுக்கு நீ தரக்குறைவா பேசுறியா, ஆமா அந்த அளவுக்கு உனக்கு உண்டு.
அதுதான் உனக்கு மதிப்பு மரியாதை. ஆ ஆ
இன்னைக்கு விடிய விடிய வவுறு நம்ப சாப்பிடு.
சரி, இப்ப பாரு, முன்ன நான் ஏமாந்து போய் நின்னுக்கிட்டேன். அவன் வரும்போது கொஞ்சம் அசால்ட்டா இருந்துகிட்டேன்.
யார் நீயே?
ஆமா
ஏடா ரெண்டு பேரும் வந்து இடத்துக்கு புதுசு.
ஆமா, முழிச்சதில்ல.
ரெண்டு பேரும் மூஞ்சில உன்னை இது வரைக்கும் முழிச்சதில்ல, இன்னைக்கு தான் பாத்துருக்கிற.
ஆமா, அதனால கொஞ்சம் ஏமாந்து போய் நின்னுக்கிட்டேன். இப்ப வந்தான்னு வைய இங்க
ஏன்னா யாரா யார கண்டா? ஓ வாயா.
ஆயுதம் எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு போறேன்டா.
ஓஹோ
ஆயுதம் சும்மா போட பாத்துக்கிறேன்டா, போடா.
அதான் கார்த்தியே இந்த அளவுக்கு இன்னைக்கு அடக்கமா இருக்கிற அப்படியே அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்.
செத்து போயிருவான் வெடிக்கிறதுக்குள்ள பொழைக்க மாட்டாயா? இப்ப நான் செத்து போயிட்டுன்னா நீ என்ன சம்பளத்தை வாங்கிட்டு போறது பாக்குறியா? இந்த வாங்க வந்து ரெண்டு எத்தனை ஓட்டு பிடிக்க எடுத்துக்கிட்டு வந்திருப்ப நீ, எத்தனை குடும்பத்தை எடுத்திருப்ப சொல்லி கொடுத்து.
இப்படி போடி போடி போடி
போயிட்டான்டா, போயிட்டா. சவுண்டேஸ்வரி அம்மா என்ன சர்வ சாதாரணமான சாமியா? வந்த ஆணவத்துல அழிஞ்சானே, செத்து போயிட்டான்,
வாய் விட்டானா?
முடிஞ்சுட்டா. எதுக்கு உசுருக்குதான்னு செக் பண்ணி பார்க்கலாம்.
செக்கப் இருக்குதா உங்கள்கிட்ட?
செக்கு புக்கு
இல்ல,
செக்கப் செக்கப்
ஏய்
நான் பார்த்தாவே கண்டுபிடிச்சுக்குவேன்.
ஆ ஆ.
அண்ணா நெஞ்சில உசுறு இல்லைண்ணா, நெஞ்சில இல்ல.
ஓ நெஞ்சில இல்ல. சரி, இடத்த மாத்தி பாரு.
பாக்குறேன். ஏன்னா செத்தவனுக்கு மூக்கு எப்படி இருக்கும்?
ஆ ஆ கொல கொலன்னு இருக்கும்.
இல்லண்ணா சில்லுன்னு இருக்குமா சூடா இருக்குமா?
ஆ எப்படி பாரு உனக்கு? சில்லுன்னு இருக்கும்.
செத்து போனவனுக்கு சில்லுன்னு இருக்கும், உயிரா இருக்கிறவனுக்கு சூடா இருக்கும்.
ஆமா ஆமா.
மூக்க தொட்டு பார்த்தா கண்டுக்குவேன்.
ஏய் வாங்க வழியா
ஐயோ அண்ணா, ஐயோ டேய்
ஓய்
ஓய் ஓய், என்ன என்ன என்னாச்சு?
டேய் செத்தவனுக்கு மூக்கு எப்படி இருக்கும்?
செத்தவனுக்கு மூக்கு அதாவது ஜில்லுன்னு இருக்கும்.
சில்லுன்னு இருக்கும்.
ஆமா, சூடா இருக்கும்.
உயிரா இருக்கிறவனுக்கு சூடா இருக்கும். ஏ அவனுக்கு சூடா இருக்குது, எனக்கு சில்லுன்னு இருக்குதுடா. டேய்
செத்து போயிட்ட கண்டுதான் நீ செத்து போயிட்ட.
ஏன் நான் செத்து போயிட்டேனா? எதுக்கும் பாக்குறேன். நெஞ்சு நெஞ்சில் இல்ல, குஞ்சிலே இல்லைடா.
ஆ என்ன சொல்ல வர?
ஆள் முடிஞ்சது.
ஆ
கடைசி கடைசி ஒரு பாட்டு பாடி எடுத்து அடக்கம் பண்ணிடலாம்.
ஓ அதாவது செத்து போனவங்களுக்கு இப்படிதான்.
பாட்டு பாடி ஒப்பாரி பாடி மாரடிச்சு அப்புறம் தான் தூக்கி கொண்டு போய் புதைக்கணும்.
ஆ ஆ ஆ சரி சரி.
அப்பதான் அவங்க ஆத்மா சாந்திக்கிட்டு போவோம்.
ஏன் இல்லைன்னாக்கா பாப்பா போகுமோ?
எந்த யார் சாந்தி? அவங்க தங்கச்சியா?
யோ சாந்தி அடையும்.
ஓஹோ சரி சரி சரி.
சாமிக்கு ஒத்த தடுக்கு போட்டு ஒத்த தடுக்கு போட்டு
ஆமா
சாமி ஒரு புடுக்க தொங்க போட்டு
ஆமா
சாமினி சாமின்னு தெரிஞ்சிருந்தா சாமின்னு தெரிஞ்சிருந்தா
ஆமா.
பொண்டாட்டிய சாச்சி படுத்திருப்பா சருப்பா. வாங்கடா தூங்குங்கடா போ.
ஆ ஆயா கோபி சேட்டலுக்கு இது நம்ம கூத்தாடுறதா இருந்திருந்தா இங்க என்ன நடக்குதுன்னு ஜனங்களுக்கு என்னன்னு தெரியும்.
ம் அதானே சண்டாளா.
ஆ போடு.
யாங்கடா யாங்கடா
ஓ டேய் டேய் வாடா டேய், பின்னால மந்திரி டேய்,
ஓடுங்க ஓடுங்க.
பின்னால மந்திரி சாமி, நம்மளால அடி வாங்க முடியாது.
யாரங்க யாரங்க யாரு?
என்ன என்னாச்சு மகாராஜா?
என்ன
<laughs>
ஆ? ஆ?
ஏன்டா கிரிக்கிற? ஏன்டா கண்ணு கிரிக்கிற கண்ணு?
இதுக்கே காரணம் அவன் தாங்க.
ஆ?
ஆமா, காரணம் அவ்வளவுதான்.
கார் எடுத்துட்டு போனானா?
யாரு?
அதாவது உங்களுடைய பின்னால் மந்திரி
பின்னால மந்திரின்னு சொல்டா கேன.
ஆ?
சாணி கொலாய்க்கா.
சாமிங்க ஐயா, சாமி.
ஓ இருக்க மாட்டேன்
ஆ, அப்படியா?
ஆமா.
மட்டும் நீ.
பின்னால் மந்திரியாக இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ ஆமா.
இருந்தாலும் நான் வந்துவன் ஏன் முன்னால் மந்திரியாக விட்டவன் எங்கேயோ சென்று விட்டான். அரசர் அழைத்தாண்டி அதை சீக்கிரம் அழைத்துக் கொண்டு வருகிறாய்.
ஆ உடனே உடனே நீங்க சொன்ன உடனே கிளம்புறேன்.
ஹோ.
உன் ஆளுக்கும் இந்த செல்லுக்கும் தகுதி இல்ல.
ஆ
செல்லு போனா நீ தென்னை கட்டுற மாதிரி இருக்கும், போய் அதை கொடுத்துக்கிட்டு வந்துரும். என்ன பாவம், அதார ஓசில கொடுத்து வச்சிருக்கிறாங்க, அதை ஓமக்கா போட்டுருவேன்.
ஆ
ஓடியா ஓடியா.
எங்கடா ஒருவனை காணவில்லை.
வர வர
ஏண்டா
மகாராஜா உன்னை அழைச்சிட்டு வர சொன்னாரு.
வர முடியாதுடான்னு போய் சொல்லுடா.
அப்படியே சொல்லட்டுமா?
அப்படியே சொல்லுடா. மசத்தருமநாட்டு நிக்கிற போட வெடு வெடுன்னு அப்படியே சொல்லுடா, போய் வர முடியாதுடான்னு சொல்லுடா.
நீ சொன்ன மாதிரியே சொல்லட்டுமா? வர முடியாதுடா.
என்ன சொன்னான்? ஏய்,
மந்திரி எப்படி சொன்னாங்க வர முடியாதுடான்னு போய் சொல்றா.
அப்படி உன்னிடத்தில் சொன்னா என்னிடத்தில் சொல்லலாமா என்ன? என்னை பார்ப்பது போல அப்படி விட்டு வேலை கேட்டுவா.
இல்ல மகாராஜா கூப்பிடும் போது உனக்கு என்ன அப்படிப்பட்ட வேலை?
என்ன வேலைன்னு கேக்குறியா?
என்ன வேலை?
இங்க பாரு, மந்திரி கல்யாணம் பண்ணிட்டான், அதனால வர முடியாதுன்னு போய் சொல்லு.
ஓய் ஆ ஆ
மந்திரி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டானாமா?
ம்.
அவனுக்கெல்லாம் இந்த பண்ணை ஆறு கொடுத்தது.
மகாராஜா மந்திரி கல்யாணம் பண்ணிட்டானா, அதனால வர முடியாது.
என்னது?
சிரிக்காதீங்க, ஒண்ணு வருது.
வேண்டாம், ஒண்ணு வருது.
டேய், கல்யாணம் ஆயிடுத்தான்.
ஓ ஆ ஆ ஆ ஆ
கல்யாணம் ஆனாலும் பரவாயில்லை, அப்படி இப்படி இருக்கு உல்லாசமா இருந்துட்டு அதை சீக்கிரமாக வர சொல்.
இது கரெக்ட்.
போய்
கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, அப்படி இப்படி இருந்துட்டு உல்லாசமா இருந்துட்டு உள்ள விட்டு இருந்துட்டு உடனே வரலாம்.
ஆ ஆ ஆ ஆ இங்க பாரு, மந்திரிக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாசம் ஆகுது.
ஹாய் ஆ ஆ ஆ
மந்திரி பொண்டாட்டி பத்து மாசம் முழுவாத இருக்குது, அதனால வர முடியாதுன்னு போய் சொல்லு.
கல்யாணம் ஆகி ஆறு மாசம் தான் ஆகுது.
ஆமா, பத்து மாசம் முழுவாத இருக்குது, அதனால வர முடியாதுன்னு சொல்லு.
மந்திரி பொண்டாட்டி பத்து மாசமும்
போ,
சனியோட பிடிச்சிட்டு வந்துட்டியா?
போய் சொல்லுடா அவங்கிட்ட.
மகாராஜா வணக்கம்.
வணக்கம் தனக்கழகு.
அதாவது மந்திரி கல்யாணம் ஆகி ஆறு மாசம் ஆகுது,
சரி.
அவன் பொண்டாட்டி பத்து மாசம் முழுகாம இருக்கிறான், அதனால வர முடியாது.
அடக்கோல்.
ஏய், கல்யாணம் ஆகி எவ்வளவு நாள் ஆகிறது?
ஓய், ஆறு மாசம்.
மாசமா இருக்கிறது.
ஆமா, பத்து மாசம்.
டேய், கல்யாணமாகி ஆறு மாசம், மாசமா இருக்கிறது பத்து நாள்.
ஓய், ஆமா, ஆ, யாரோ சரி பண்ணி விட்டு இருக்கிறாங்க.
அது எப்படா?
அட டேய் இருக்கா, இங்க பாரு,
கேட்டு வா விவரமாக
ஓய், ஆ,
ஒரு ஆட்டு சந்தைக்கு போறோம். ஆடு போய் சும்மா பிடிப்போமா?
முடியாது.
சனியோட பிடிப்போம்.
ஆமா, ஆ, ஆமா, ஆ,
மாட்டு சந்தைக்கு போறோம், மாடு சனியா பிடிக்கிறோம். அந்த மாதிரி மந்திரி பொண்டாட்டி அவன் மந்திரி அவன் பொண்டாட்டி சனியோட கூட்டிக்கிட்டு வந்துட்டான்.
ஆ, ஆ, ஆ,
அதனால இப்ப பத்து மாசம் ஆகி மந்திரி பொண்டாட்டிக்கு இடுப்பு வலி வந்துருச்சாமான்னு போய் சொல்லு போ.
ஆமா. அடி வாங்குறேன் நானு.
அடிச்சா நான் பாக்குறேன்டா போடா.
இருடா, அடி வாங்குறது நானு. நீ என்ன பண்ணு? நீ இதை கட்டிட்டு இருக்கிற.
வேணுமா? போ போ, ஓடு ஓடு, பாட்டு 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 மாட்டு ஓடு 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 ஓடுற மாசம் நிக்காத.
இருடா. மகாராஜா, ஒரு சந்தைக்கு போறோம், ஆடு தனியா இருக்குது.
சொல். ஏ ஆமா,
மாடு பிடிக்க போறோம், மாடு தனியா இருக்குது.
டேய் தம்பி டேய் கம்முனு இருங்கடா.
இருக்குது.
அது மாதிரி அவன் சனியோட பிடிச்சிட்டு வந்தான்.
அப்படியா?
ஆ, ஓய், ஆ,
டேய், சனியார விழித்து வந்தாலும் பரவாயில்லை, அது சீக்கிரமாக சொல்றான்.
வா, மாசமா இருந்தால பொண்டாட்டிக்கு இடுப்பு வலி பிடிச்சி இங்கிருந்து நெட்டா சிங்கம்பேட்டைக்கு போய் ஒரு கார் எடுத்து காருக்குள்ளார மந்திரி படுத்துக்கிட்டான்.
வீட்டுல உழுவ. ஆ, போய் கார் எடுத்து ஆ
பின்னாடி மந்திரி பொண்டாட்டி அந்த காருக்கு பின்னாடியே ஒடியாரான்னு போய் சொல்லு போ.
ஆ மகாராஜா வணக்கம்.
வாடு.
அதாவது பத்து மாசம் ஆகி போச்சு இல்ல, அவன் மந்திரி பொண்டாட்டிக்கு வயிற்று வலி பிடிச்சிக்கிச்சான்.
ஆமா,
அதனால இங்கிருந்து சிங்கம்பாட்டிக்கு நேரா போய் அங்க ஒரு கார் ஒன்று எடுத்து கார்ல அவனை கிடத்தி அவன் படுத்துக்கிட்டான்.
போய் காரு நடித்து காருல படுத்துக்கிட்டு
ஆமா, மந்திரி பொண்டாட்டி பின்னாடியே தள்ளிட்டு போனான்.
டேய், மாசமா இருக்கிறது யாரு?
ஓய், மந்திரி பொண்டாட்டி
காருக்குள்ள படுத்திருக்கிறது.
மந்திரி.
ஏண்டா டேய், நேரமாக கருப்பிணி பண்ணி காலத்தள்ளி விட்டு வருகிறான்.
ஓய், ஆ ஆ,
இவன் கிழங்காடு உள்ள படுத்து போறான்.
ஏடா
அதாவது பொண்டாட்டி வந்து நிறமாத கர்ப்பிணி கர்ப்பிணியா இருக்கிறா. நீ என்ன கிழங்காட்டு இருக்கிற? நீ கார்ல படுத்துட்டு பொண்டாட்டி எப்படி தள்ளிட்டு வருவா?
அண்ணா, ஏன் பொண்டாட்டி காருக்கு பின்னாடி ஒடியாரு சொன்னு தெரியுமா?
எதனால?
இங்கிருந்து ஆஸ்பத்திரிக்கு போன டாக்டர் பொம்பளை நர்ஸ் பொம்பளை என்னம்பா நல்லா அதுக்கு இதுக்கும் நட உக்காரு எந்திரி அப்பதான் வாய் திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, என்னம்மாங்க? ஆ ஆ ஆ, யாரு வாயி?
ஆனா அது ஒரு வாய் ஐயா அப்படிம்பாங்க.
சரி சரி, ஆ ஆ, சரி நீ போ.
அதுக்கு தான் உன்னை பார்த்தா பாவமா இருக்குது, நானே போய் நேரடியா பாத்துக்கிறேன் போ. சாமி சாமி கும்பிடு, சாமி கொரு கும்பிடு, சாமி சாமி கும்பிடு, சாமி கொரு கும்பிடு, கைக்கு ஒரு கும்பிடு, காலுக்கு ஒரு கும்பிடு, கண்ணுக்கு ஒரு கும்பிடு, ஒரு கும்பிடு,
சபாஷ் சபாஷ் அப்படி.
உங்க பல்லுக்கு ஒரு கும்பிடு, கோவிட்டுக்கு ஒரு கும்பிடு,
ஆஹா சபாஷ் அப்படி.
உங்க நெஞ்சுக்கு ஒரு கும்பிடு, குஞ்சுக்கு ஒரு கும்பிடு. இன்னைக்கு நான் பொழைக்கிறா அப்படி தெரியல
என்னங்க
ஏதாவது கும்பிடு
சாமி. நெஞ்சுக்கு ஒரு கும்பிடு, உங்க இடுப்புக்கு ஒரு கும்பிடுன்னுங்க.
விடிஞ்சாதான் ஆயுசு நூறு.
ஏய், இன்னொன்னு சொன்ன குஞ்சுக்கு ஒண்ணு.
டேய் கீழே கம்முனுடா.
நெஞ்சுக்கு ஒண்ணு,
ஆமா சாமி, நெஞ்சுக்கு கும்பிடு போட்டாங்க.
இல்லை சாமி, போய் சொல்றான்.
உடுப்புகள் ஒன்று, உடுப்புகள் கும்பிடு.
ஆமாங்க, உடுப்புகள் கும்பிடு, இடுப்புகள் கும்பிடுங்க. ஆமா, கும்பிடு போட்டாங்க. சிரிக்காதீங்க சாமி.
ஏ
நீங்க
ஏ
உண்மையான சிரிப்பு, உண்மையான சிரிப்பே கிடையாது.
சிரிச்சீங்கன்னா, நீங்க சிரிச்சீங்கன்னா எங்க பாட்டியாய் கொலாயாட்டமே இருக்குது.
ஏண்டா நான் சிரிப்பதுக்கும் பாட்டி கொலா ஏண்டா?